Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆரம்பமாக ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்ல நாயன் Allah வுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். Allah சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்து பல அமல்களை அவனுடைய துன்யா ஆஹிராவுடைய வெற்றிக்காக கடமையாக்கினான். அவற்றுக்கான சிறப்புகளையும் முறைகளையும் நபிமார்கள் மூலமாக வழிகாட்டினான். மேலும் அந்த அமலை மூலமாக மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கை செய்யக்கூடிய தவறுகளையும் குற்றங்களையும் Allah மன்னிக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்னான வார்த்தைகள் அதற்கு சான்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐவேளை தொழுகைகளும் மேலும் ஒரு ஜும்ஆவிலிருந்து இன்னொரு ஜும்ஆ வரையும் மேலும் ஒரு ரமலானிலிருந்து இன்னொரு Ramadan வரை இடைப்பட்ட பாவங்களுக்கு அவைகள் குற்றப்பரிகாரமாகிவிடும். எனவே நாம் இப்பொழுது அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தை அழகிய முறையில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை Allah நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். என்றாலும் எங்கள் எத்தனையோ பேர் சென்ற ரமலானில் பல நோன்புகளை காரணத்துடனோ அல்லது காரணமின்றியோ விட்டிருக்கின்றோம் என்பது கவலைக்குரிய ஒரு விடயமாகும். என்றாலும் Allah இரக்கமானவன், அவனுடைய அருளின் காரணமாக காலத்தவனை தந்திருக்கின்றான். எனவே நாம் எதிர்வரக்கூடிய Ramadan எங்களை அடைவதற்கு முன்னர் விடுபட்ட நோன்புகளை கலா செய்வது கட்டாயமாகும். உலமாக்கள் கூறுகிறார்கள், யார் ஒருவர் ரமலானில் ஒரு நோன்பை விட்டுவிட்டு அடுத்த Ramadan வரை அந்த நோன்பை கலா செய்யவில்லையோ அவருக்கு முதலாவதாக பாவம் எழுதப்படும், இரண்டாவதாக கலா செய்வது கட்டாயமாகும், மூன்றாவதாக எவ்வித காரணமின்றி பிற்படுத்திய குற்றப்பரிகாரமாக அவருக்கு ஒவ்வொரு நோன்பிற்கும் ஒரு முத்தளவு உணவுப் பொருள், அதாவது கிட்டத்தட்ட அறுநூறு கிராம் கொடுப்பது அவருக்கு கட்டாயமாகும். எனவே நாம் எதிர்வரக்கூடிய Ramadan மாதத்துடைய எதிர்வரக்கூடிய Ramadan மாதத்துடைய நோன்புகளை விடுபட்ட நோன்புகளை கலா செய்வது கட்டாயமாகும். எனவே எங்களுடைய குடும்பத்தாருடைய கலா செய்ய வேண்டிய நோன்புகள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மேலும் Allah ஒரு அமலை பொருந்திக் கொண்டதற்கு அடையாளமாக இன்னொரு அமலின் மேல் ஆசை ஏற்படுத்துவான். அந்த அடிப்படை Ramadan மாதத்திற்கு பின்னால் ஷவ்வால் மாதத்துடைய ஆறு நோன்புகளை நோட்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டப்பட்ட ஒரு சுன்னத்தாகும். ஏனென் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்னான வார்த்தையில கூறினார்கள், யார் ஒருவர் Ramadan ஒருவர் Ramadan மாதத்துடைய நோன்பை பூர்த்தியாக நோற்றோ அதற்கு பின்னால் ஷவ்வால் மாதத்துடைய ஆறு நோன்புகளை நோட்பாரோ அவருடைய ஒரு வருட பாவங்களை Allah மன்னிப்பான். எனவே நாம் எதிர்வரக்கூடிய Ramadan மாதத்துடைய நோன்பை பூர்த்தியாக நோற்று அதற்கு பின்னால் ஷவ்வால் மாதத்துடைய ஆறு நோன்புகளை நோற்று வெகுமதிகளையும் சன்மானங்களையும் பெற்ற கூட்டத்தில் Allah நம் அனைவரையும் சேர்த்துக் கொள்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.